ஹாய், குழந்தைய மாறின தருணம் இதுதான். சின்ன வயசில் வந்து கபடி எல்லாம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ பார்க்குற நிலைமைக்கு வந்தாச்சு. பக்கத்தில் லைவாக மேட்ச் போயிட்டுருக்கு, அது ஒரு வீடியோ போடுவோம். யார் யார் நடக்குது?
நல்லா இருக்குங்க.
இந்த சைடு வந்து அம்மணிச்சித்திரம், இந்த சைடு வந்து Kattumavadi.
கட்டுமா கட்டுமாடி. ம்
Kattumavadi versus Ammanichathiram. Match started. Toss win by அம்மணிச்சித்திரமா? Super, கலக்கி விடுங்க. Super super. இவர் ஏன் மறைக்கிறாப்ல?
மேட்ச் பார்க்குறதுக்கே ஜாலியாக இருக்குது. அவர் அம்பேர் அவர் அம்பேர் மறைக்கிறாப்புலன்னா அப்புறம் அம்பேர் என்ன பண்ணுவாப்புல?
சூப்பராக போயிட்டு பார்த்தீங்களா? ரைடு வேற லெவலுங்க. என்ன பண்ணுறது, அவர் பார்க்கணும் தான்.
ம்
தேர்ட் ரைட் போயிட்டுருக்கு. ஏ தேவையில்லாது டூ பாயிண்ட் பாயிண்ட் லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏஎம்சி அணி. சூப்பராக போயிட்டுருங்க.
அடுத்து அடுத்து ரெடியா இருங்க.
செட் ஆகும்.
பெருமாளூர் ஓபி ஃப்ரெண்ட்ஸ் ரெடியா இருங்க பட்டாக்குன்னு.
வெயில் இருக்கா? இந்த மாதிரி ஒன்று மூணு மந்தமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஊமை வீடு இருக்காரு கண்டிப்பாக. பழைய ஆளாக இருந்தாலும் அப்படியே காற்றுலேயே காற்று நடப்பான். அப்படியே காற்றுல நடப்பார் பழைய ஆள். இவருக்கு என்ன புகழ் வச்சிருக்கா இல்லையா?
Good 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 good, super super super.
Hindi மட்டும் தெரிஞ்சா இருக்கும் போல.
மாப்பிள்ள அருவி மேலே ஏறாதீங்க, லைனில் இருங்க. கபடி வேஸ்ட்டாக விடாதீங்க, வேஸ்ட்டாக விடாதீங்க, அப்படியே வச்சு ஆடுங்க.
இல்ல உள்ளதான் உள்ள உள்ள
அடைக்கிட்ட ஒரு பாயிண்ட்ப்பா.
சூப்பர் சூப்பர் நாக் சூப்பர்.
ஏ டேய் பொத்துறா.
போனஸ் ஒன்று போட்டாங்கப்பா கட்டமாடிக்கு.
போறான், போக மாட்டான்.
ஏ பாலா போடா கிருஷ்ணமாத்து. லைன் நம்பர் முரளி பாப்பல. முரளி லைன் நம்பர் நிக்க ஆள் ஓடுங்க ஓடுங்க.
ஏன்டா அவசரப்படுறாப்புல?
லைன்ப்பா வந்துருங்க. லைன் நம்பர் இந்த முரளி எங்கப்பா? முரளி நின்னுங்க, பிளேயர் விளையாட போறாப்புல.
அவர் நாற்பத்தஞ்சு கிலோக்கெல்லாம் விளையாட மாட்டாரா? ஸ்ட்ரைட்டா பாயிண்ட் டு பாயிண்ட் அறுபது ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி தான். ஏய் சந்தோஷ் போடா.
ஒன் பாயிண்ட் அழகுத்தவன். அவன் கட்டிங் போவே இல்லை, கட்டிங் போவே இல்லை ப்ரோ. அங்கேதான் இருக்கான். கட்டுமாடி கட்டான ஒரு எப்படி பூஜை கட்டுவார்.
ஆ டீ பண்ணும் போலயே.
Twenty five bonus அடக்குத்தவன்.
அறிவிடே போனஸ் கொடுத்துருங்க. போனஸ் கொடுத்துருங்க. போனஸ் கொடுத்துருங்க.
போனஸ் அடக்குத்தவன். Bonus plus three. நீ பிடிச்சான், அவனு பிடிச்சான், நீ இவனு பிடிச்சான். ஏய் வெளியே போய் அவன் நீ
கோவப்படாத கோவப்படாத. எத்தனை மூணு போனஸ் பிளஸ் ரெண்டு மூணு பாயிண்ட்.
Bonus plus two three point சொல்லுங்க.
கோவப்படாதே சார் அபிஷேக்.
ஒரு பாயிண்ட் அடக்குத்தவன்.
kabaddi மேட்ச்னாவே வேற லெவலுங்க. செம்ம ஃபன் என்டர்டைன்மெண்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.